வணக்கம். Dina Thagaval செய்திகள். திமுக நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நரிப்பையூரில் நடைபெற்றது. திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவுப்படியும், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதல் படியும், ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்சா முத்துராமலிங்கம், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் மற்றும் காதித்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் ஆலோசனைப்படியும் நாடு போற்றும் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சாயல்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர் கே எஸ் ஜெயபாலன் அவர்கள் தலைமையில் நரிப்பையூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி ஆர் ஏ லாரன்ஸ் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை குறித்து விளக்கமளித்து பேசியதுடன் அனைவரையும் வரவேற்றார்.
நல்லிணக்கமா, மத சார்பா, சுயமரியாதை கொள்கையா, அடிமைத்தனமா, பகுத்தறிவா அல்லது பாசிசமா, சமத்துவமா அல்லது சனாதனமா என்ற கொள்கையோடு நாம் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்முடைய முதல்வருடைய சாதனைகளால் மீண்டும் தலைவருடைய ஆட்சி அமையும்.
கடலாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகவேல், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் கே எம் தமிழ்ச்செழியன், முன்னாள் மாவட்ட விவசாய அணி செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவருமான காணிக்கூர் செல்லப்பாண்டியன்,
அவைத்தலைவர் தங்கப்பாண்டியன்.
முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் திருமதி சுகந்தி விழா பேருரையாற்றினார்.
காக்க போராடி கொண்டிருக்கிறது. கனத்த இருதயத்தோடு இதை நான் சொல்ல விரும்புகிறேன். நரிப்பையூர் மக்கள் அனைவரும் மத்தியில் ஒன்றிய அரசிற்கும் நமக்கும் ஒவ்வொரு நிமிடமும் பிரச்சனை, ஒவ்வொரு நிமிடமும் போராட்டம். ஆனாலும் இன்று ஒன்றிய அரசினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் நம் நாட்டின் எல்லையை காப்பாற்றும் முயற்சியில் இன்று ஈடுபட்டு கொண்டிருக்கும் நமது இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக இந்தியாவிலேயே நமது முதல்வர் நேற்று அமைதி, கை தட்டுங்க எல்லாம், நமது முதல்வருக்கு கை தட்டுங்க. இப்படியாப்பட்ட முதல்வரை பெற்றிருக்கிற நாம் என்ன பாக்கியம் செய்திருக்கிறோம். யாருக்கும் தோணலங்க இந்த ஐடியா. எல்லாரும் இப்ப ஐயோ ஐயோ இவங்க முந்தி எல்லாத்துலயும் நம்ம தான் முந்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால முதற்கண் நமது இந்திய ராணுவத்திற்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்து, அதற்கு எவ்வளவு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நாங்கள் உங்களோடு நல்லவைகளுக்கு நாங்கள் முதலில் துணை நிற்போம் என்று அடையாளம் காட்டிய நம்
இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய மகளிரணி செயலாளர் அல்லிக்குளம் முத்துலட்சுமி முனியசாமி, ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபாலன் மற்றும் ஆறுமுகவேல் ஆகியோர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை கே எஸ் ஜெயபாலன் அவர்களுக்கு அல்லிக்குளம் கிளைக்கழகத்தை சார்ந்த முனியசாமி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அவர்களுக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நன்றி தெரியப்படுத்திக் கொண்டு தலைமை.
மாவட்ட பிரதிநிதி கரிசல்குளம் முருகன், சாயல்குடி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விக்னேஷ்ராம், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தௌபிக் ரஹ்மான், வடக்கு நரிப்பையூர் கிளை செயலாளர் மாரிமுத்து, நரிப்பையூர் கிளை செயலாளர் பி எஸ் வேல்முருகன், உசிலங்குளம் மாரிமுத்து உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.